ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ மீன் எப்படி பொரிக்கலாம், உடையாமல் எப்படி பொரிக்கலான்றதை பார்க்கலாம் வாங்க. என்னென்ன மசாலா சேர்க்கலான்னு பார்க்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட், கரம் மசாலா, மஞ்சத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு லெமன், எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்ற போகிறேன். எண்ணெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மீன் எடுத்து வச்சு இந்த மசாலாவை நான் இன்றைக்கி ஷீலா மீன் எடுத்திருக்கேன். மீன் பொரிக்கிறதுக்கு ஷீலா மீன் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. பாருங்கள், ஷீலா மீனை இந்த மசாலாவோட மசாலா உள்ளே போகிற மாதிரி எல்லா மீனும் எடுத்து தடவி வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த தடவின மீனை ஒரு 2 மணி நேரம் தட்டு போட்டு மூடி வச்சிடுறேன். மூடி வச்சதுக்கப்புறம் ஒரு தவா எடுத்து ஃப்ரை பண்ணுறேன். மீன் பாருங்கள் எப்படி உடையாமல் இருக்குன்னு. மீன் கொஞ்சம் கூட உடையாது. இதில் லெமன் சேர்த்ததுனால மீன் எப்பவுமே உடையவே உடையாது. மீன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப்.